அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். நம்ம இப்போ எங்கே போகிறோம்டா, திருவாரூர் மாவட்டம் கூத்தானூர் அடுத்த தெங்கனூர் தர்கா. இந்த தர்காவுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இந்த தர்காவில் அடங்கியிருக்கிறவங்க யாருன்னு என்றால், நாகூர் எஜமானுடைய நானூற்றி நாலு சீடர்களில் நாலு பேர் இங்கே அடங்கியிருக்காங்க. ரொம்ப விசேஷமான தர்கா இந்த தர்கா. பழமையான தர்கா, ஆனால் ரொம்ப விசேஷமான தர்கா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். திருவாரூர் மாவட்டம் கூத்தானூர் அடுத்த தெங்கனூர் தர்காவுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே உள்ள தர்காவில் நாலு பேர் அடங்கிக்கிறாங்க. இவங்க யார் என்றால் நாகூர் எஜமானுடைய நானூற்றி நாலு சீடர்கள் என்று சொல்லப்படுகிறது. வாங்க தர்கா உள்ள போகலாம். இங்கே உள்ள ஜாரத்து மேலே அவுலியாமார்களை வெளியே எடுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இவங்க நாலு பேர் யார் என்றால் நாகூர் எஜமானுடைய சீடர் என்று சொல்லப்படுகிறது. இவங்க வந்து இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா திருவாரூர் அடுத்த தெங்கனூர் தர்கா. அந்த கிராமத்தில் நடுவில் ரோடு வரும். அந்த ரோட்டோடு கட் பண்ணிக்கிட்டால் மன்னார்குடிக்கும் நடுவில் ஒரு ரோடு ஒன்று வரும். அந்த ரோட்டில் வந்து கேப்பில் வந்து இந்த தர்கா அமைஞ்சிள்ளது. நல்ல விசேஷமான தர்கா. ரொம்ப கிராமத்தில் அவங்க இங்கே நம்ம என்ன நியத்து பண்ணிட்டு போகிறோமோ அந்த காரியம் வெற்றியாகுதுன்னு சொல்லப்படுகிறது. நல்ல விசேஷமான தர்கா. வாங்க. இந்த தர்காவில் பார்த்திங்கன்னா நல்லா பல கிராமத்துக்கு நடக்குது. வார வாரம் வந்து வியாழக்கிழமை வந்து இந்த தர்காவில் கிராமத்தில் நடக்குதுன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் நம்ம என்ன நியத்து பண்ணி போகிறோமோ அந்த காரியம் எல்லாம் வெற்றியாகும்னு சொல்லப்படுகிறது. ரொம்ப விசேஷமான தர்கா அந்த தர்கா. நாலு பேர் இங்கே அடங்கிக்கிறாங்க பாருங்கள். அவங்க அவுலியாமார்கள் துவா செஞ்சீங்க.
இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் ஒரு தர்காவில் சந்திப்போம். Auliya Tv. அதிக லைக் பண்ணுங்கள், அதிக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து.